ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் ஈஸ்வரோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் எண்ணூற்றி எழுபத்தி நான்கு, போதன நாள் இருபத்தி ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வியாழக்கிழமை. பிரம்ம ஞான அன்வேஷண சாதனா காலத்தில் செலிபெசி பிரம்மச்சரியம் அத்தியாவசியம். விந்து விட்டார் நொந்து கெட்டார். எப்போவோ ஒரு சமயம் தானாகவே தூக்கத்தில் விந்து போனால் குற்றமில்லை, வாலின்டரி கூடாது. சாதனா காலத்தில் முக்கியமாக கவனிக்கத்தக்கது. சாட்சிபாவம் சற்று கிட்டினால் அதை பற்றி கவலை தேவையில்லை. பிரம்மச்சரியம் என்பதற்கு அர்த்தம் மாறிவிடுகின்றது. ஜீவன் பிரம்மானந்தத்தில் லயித்து வருகிறது என்று அர்த்தமாகும். தேகாபிமானம் உள்ளவரையும் ஞாபகத்துடன் அமிதமாக வெந்து செலவழிக்கப்பட்டால் நோய்வாய்ப்பட்டு எதுவும் சாதிக்கப்படாமல் மனம் ஒருமுகப்படாமல் துக்கத்துடன் வாழ்க்கை முடிந்துவிடும். ஆகையால் பிரம்மச்சரியம் வற்புறுத்தப்பட்டு உள்ளது. ஏமாற்றம் அடையக்கூடாது. சாட்சிபாவம் சற்று கிட்டினால் பிராரப்தத்திற்கு விடுத்து விட்டு கொடுத்தாய் விட்டதே வாழ்க்கை. அளவோடு பேசி சிற்றின்பத்திலும் கட்டுப்பாடு இருந்தால் மோட்ச வாசல் பக்கம் வந்து விட்டவனாவான். கர்மேந்திரியங்களில் முக்கியமான வாக்கும் சிசினேந்திரியமும் அடங்கினவனுக்கு எங்கும் எப்பொழுதும் வெற்றி என்று சாதகர்களுள் அந்தரங்க மொழி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.